அவருடைய பேர் அஸ்வின். இப்பொழுது புதிதாக வருங்கால போதகர், இப்பொழுது பைபிள் காலேஜ் போய் படிக்கிறதா இருக்கிறாங்க. வருங்கால போதகர் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள். நாம் யாவரும் ஜெப சிந்தையோடு நாம் காத்திருப்போம்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களை எல்லாத்தையும் பார்த்ததுல நான் ரொம்ப சந்தோஷம்.
தேவன் ஒவ்வொரு மனுஷங்களும் ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாரு. ஆனால் ஒரு தனக்குள்ளுள்ள அபிஷேகத்தில் குறித்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. இவனுக்குள்ளே இருந்த அபிஷேகம் முன்னாடியும் இல்லை பின்னாடியும் இல்லை அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு சொன்னார். அதாவது ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தால், உனக்குள்ள பாவம் இருக்குது தம்பி, இந்த பாவத்தை விட்டு விலகி வா, இந்த பாவத்திலேருந்து விடுதலை ஆகு. பாவத்தை உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவரை பார்க்குறோம். ஒரு பொய் பேசுனா துக்கப்படுற பரிசுத்த ஆவியானவரை பார்த்துருக்குறோம். ஏன் வேதனைப்படுற பரிசுத்த ஆவியானவரை பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் வந்தால் எப்பேற்பட்ட கிரியைகள் செய்வார். சிம்சோனோட அபிஷேகம் ரொம்ப வித்தியாசமானதுங்க. அவன் ஒரு மனுஷன் இப்போ எத்தனை பேர்த்த அடித்து தூக்கி இருக்கிறான். ஒரு ஒரு ஆள் எத்தனை பேர்த்த அடித்து தூக்க முடியும்? ஒரு பத்து பேர் வராங்க. படத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நபர் பத்து பேர் வந்தாலும் அசால்ட்டாக அடித்து தூக்கு தூக்கி போடுவாங்க. அது வந்து படம், ரீல். ஆனால் ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தாருன்னா ஒரு ஆள் ஆயிரத்தி ஐநூறு பேர்த்துக்கு கூட சண்டை போட்டு அவனை சாதாரணமாக வீழ்த்தியிருக்கான். சாதாரண ஒரு கழுதை தாடை எலும்பை வச்சு ஆயிரத்தி ஐநூறு பேர்த்த வீழ்த்தியிருக்கான். சாதாரண ஒரு, ஏன்னா இவன் வந்து நசரே விரதம் எடுக்கிறவன். இவனுக்குள்ளே உள்ள அபிஷேகம் பயங்கரமானது. இவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் இருந்தனால தனக்கு முன்னாடி ஒரு சிங்கம் வந்து நிற்கிது. அந்த சிங்கத்தவே அசால்ட்டாக கிழிச்சு, ஆடை கிழிக்கிறது போல் கிழிச்சு போடுறான். ஆடைக்கு எப்படி கிழிப்போமோ அது போல் கிழிச்சு போடுறான். ஏன் ஒரு மனுஷன் இப்படிப்பட்டதெல்லாம்.